வணக்கம் மக்களை, இன்றைக்கான மாதிரி ஜாப் அப்டேட்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஆர்கிடெக்ட் கேட்டிருக்காங்க. இவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, ஃப்ரெஷர்னாலும் ஓகே தான், பட் பிஆர்க் படிச்சிருக்கணும்னு கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ்னாலும் ஓகே தான். ஃப்ரெஷருக்கே ஸ்டார்டிங் எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் சொல்கிறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ்க்கு தேர்ட்டி ஃபைவ் வரைக்குமே சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு என்ன நாலேஜ் ஸ்கில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோகேட், ஸ்கெட்சப், லுமினான், ரெண்டரிங் இதில் நல்ல நாலேஜ் இருந்து ஃப்ரெஷராக இருந்தாலும் ஓகே தான். இதில் கோர்ஸ் முடிச்சிருக்கிற மட்டும் சொல்லியிருக்காங்க. பட் பிஆருக்கு தான் கன்ஃபார்மாக கேட்டிருக்காங்க. மேல் ஃபீமேல் யாருனாலும் ஓகே தான். லொக்கேஷன் மதுரை சிம்மக்கல். அடுத்து என்ன ஜாப் கேட்டிருக்காங்கன்னா ஹெச்ஆர் மேனேஜர் கேட்டிருக்காங்க. இவங்க வந்து என்ன மாதிரி ஓரியன்ட் கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ். இவங்களுக்கு வந்து மேல் ஃபீமேல் யாருனாலும் ஓகே தான். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எதில் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஹெச்ஆரில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பேரோல் ஹேண்டில் பண்ணுறது, அட்டண்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது, ஹையரிங் பண்ணுறது, ஒர்க்கர்ஸ்க்கு ஒர்க் அலாக்கேட் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒர்க்லாம் இருக்கும். லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா மதுரை எஸ்எஸ் காலனியில் இருக்குது. டைமிங் வந்து மார்னிங் எயிட் தேர்ட்டிலேருந்து ஃபைவ் தேர்ட்டி, சண்டே லீவ் தான். அடுத்து சூப்பர்வைசர். இந்த சூப்பர்வைசருக்கு நைட் ஷிஃப்ட் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. டிகிரினாலும் ஓகே தான், பட் சூப்பர்வைசிங் ஃபீல்டில் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். லொக்கேஷன் வந்து மதுரை நத்தம். டைமிங் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு ஏழு மணிக்கு போனால் மார்னிங் ஒரு ஏழு மணி ஆயிரும். சண்டே லீவ் தான். Salary up to eighty thousand வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் சப்ளை பண்ணுற கம்பெனி. அடுத்து ஒரு ப்ரைவேட் சாஃப்ட்வேர் கம்பெனியில் டெலி சேல்ஸு கேட்டிருக்காங்க. ஒரு த்ரீ ப்ளஸ் இயர்ஸ் வந்து டெலிகாலிங் அல்லது கஸ்டமர் ஹேண்ட்லிங்கில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஸ்கில்ஸில் வந்து mail handling and Excel knowledge, basic English communication கொஞ்சம் ஃப்ளூயண்ட்டாக எதிர்பார்க்குறாங்க. சேலரி வந்து எயிட்டீன் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா தெப்பக்குளம் கிட்டே இருக்க நெ விரகனூர் சைடு வரும். ஃபீமேல் தான் எலிஜிபிளுங்க. அடுத்து டிஸ்பேச் எக்ஸிக்யூட்டிவ். இவங்க வந்து வேர் ஹவுஸில் ஒரு டிஸ்பேச்சுக்கு கேட்டிருக்காங்க. டூ இயர்ஸ் வந்து டிஸ்பேச் ரோல் பார்த்துருந்தா போதும். மேல் தான் கன்ஃபார்மாக ப்ரிஃபர் பண்ணுறாங்க. சேலரி ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து எயிட்டீன் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் நைன் தேர்ட்டிலேருந்து எயிட் ஓ கிளாக் வரைக்கும். டிஸ்பேச்சில் என்ன இருக்குன்னா என்ன இன்வர்டு வருது, என்ன அவுட்வேர்ட் போகுது, இதெல்லாம் நோட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். சிஸ்டமில் பேசிக்காக நாலேஜ் இருக்கணும். லொக்கேஷன் வந்து பறவையில் இருக்குது. மங்கையர்கரசி காலேஜ் இருக்கு இல்லையா, அதுக்கு நியர்பை வரும். இந்த மாதிரியான மதுரை ஜாப் அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா NRG ரெக்ரூட்டர் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேலை தேடுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye guys.